இல்ல அர்ஜுன் சம்பத் என்ற அயோக்கியம் என்ன பல பகுதிகளில் நோம்பு கஞ்சி குடிதா என்று சொல்லி இந்துக்களை வந்து வற்புறுத்தி நாம குடிக்க வச்சு நோம்பு கஞ்சி குடிக்க மறுத்த ஒரு இந்துவ அடிச்சே கொலை செஞ்சிருக்கோமா கடந்த ஒரு மாதம் ரம்ஜான் மாதத்திலே மட்டும் பன்னிரெண்டுக்கும் மேற்பட்ட இடங்களிலே இந்து இயக்க தொண்டர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள் சென்னையிலே ரம்ஜான் நோம்பு கஞ்சி குடிக்க மறுத்தவனை கண்ணா எடுத்துக் கொண்டிருக்கிறார் ரம்ஜான் கஞ்சி குடிக்க மறுத்தவனை தமிழகம் முழுக்க பனிரெண்டுக்கும் மேற்பட்ட இடங்களில் இந்துக்கள் இந்து தலைவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள் தமிழகத்திலே காவல்துறை இஸ்லாமிய பயங்கரவாதிகளிடம் அச்சப்படுகிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாத்தீங்களா யார் நான் நோம்பு குடிக்க சொல்லி எந்த இந்து யாருப்பா வற்புறுத்தனா வந்து பாரு ரமலான்ல வந்து பாரு எல்லாம் பிற மத சகோதரர்கள் இந்து சகோதரர்கள் எங்களுடைய பள்ளிவாசல்ல வந்து உரிமையாக நோம்பு வாங்கிட்டு போறாங்க மாமன் மச்சான் என்று சொல்லி அவ்வளவு நட்புறவோடு பழகி எங்களுக்கு வந்து ரமலான் பிரியாணி தராட்டினா நடக்கிறதே வேற என்று சொல்லி உரிமையோடு வந்து பிரியாணி சாப்பிட்டு விட்டு போகின்றார்கள் அப்படி இருக்கக்கூடிய நிலையில நோம்பு கொஞ்சம் குடிக்காட்டினா அவனை கொலை பண்ணிடுவேன் மறக்கணுமா அது அப்படி குடிக்காதனால ஒருத்தன் அடிச்சே கொண்டோன்னு நீங்க சொல்றிய இங்க ரெண்டு பேர் செத்து இருக்காங்க அஞ்ச ஒருத்தன் செத்து இருக்கான்னு சொல்றான் அங்க ரெண்டு பேர் செத்தான் இங்க ரெண்டு பேர் செத்தான் அங்க பத்து பேர் செத்தான் செத்தாண்டா அடிச்சு செத்தானா அவனா செத்து இருப்பான் அது வேற சாகு டெய்லி நடந்துக்கிட்டு இருக்கு இது முஸ்லீம் சகோதரர்கள் தான் அடித்துக் கொண்டார்கள் என்று நீங்க சொல்றீங்க எவ்வளவு பெரிய அநியாயம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அப்ப பாருங்க எப்படி எல்லாம் இவர்கள் திசை திருப்புறாங்கன்னு பாருங்க எப்படி எல்லாம் இவர்கள் பொய்யான விஷயத்தை அப்படி புனைந்து இந்த மாதிரி கஞ்சி குடிக்க சொல்லி வற்புறுத்துறாங்க கஞ்சி கஞ்சி அவர்கள் வந்து குடிச்சிட்டு போறாங்க அப்ப நிலைமை இப்படி இருக்கும் பொழுது இவர்கள் வந்து முஸ்லீம்களை வந்து திட்டம் தீட்டி கங்கணம் கட்டி கட்டம் கட்டுவதற்காகவே முஸ்லிம்கள் மேல இப்படிப்பட்ட பொய்யான அவதூறுகளை அள்ளி வீசிக் கொண்டிருக்கின்றார்கள்